என் தங்கமே, உன் அப்பன் இந்த கருப்பன் எனக்கு உன் மீது கொஞ்சம் வருத்தம்தான். ஏனென்றால் ஆபத்து செய்தியை கொண்டு வந்து உன் முன்னால் நிறுத்திய பொழுதெல்லாம் என்னவென்று கேட்க துணிந்த என் பிள்ளை, உனக்கான அசுர வெற்றியை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அதை என்னவென்று கவனிக்காமல் நீ செல்லலாகுமா? கருப்பன் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் அவ்வளவு சுலபமாக நீ என்னை விட்டுவிட முடியுமா? உனக்காக எப்பொழுதும் நான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இனி எதையும் என் பிள்ளை அவ்வளவு சுலபமாக நீ தொலைத்துவிடக்கூடாது. கருப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையுமே உனக்கு சரியாகவே எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கருப்பன் உனக்காக உடன் வருகின்ற நேரம் இனிமேல் எதையும் எண்ணி என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி தவிக்கக்கூடாது. உன்னோடு எப்பொழுதும் நான் உடன் வருகின்ற பொழுது அங்கே பிரச்சனை, இங்கே செய்வினைகள் என்று வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டங்களை பற்றி மட்டுமே பல செய்திகளை நீ என்னிடமிருந்து கேட்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் நல்லது எங்கே நடக்கும், எப்படி நடக்கும், யாரால் நடக்கும் என்ற பல குழப்பங்களும் உனக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தெய்வமே எப்பொழுதும் நம்மிடத்தில் வந்து உனக்கு வாழ்க்கையில் துன்பம் துயரம் இருக்கிறது, அதை நான் தான் கொடுக்கிறேன் என்று சொல்லும் பொழுது தெய்வத்தை வணங்குவதனால் என்ன பலன் என்றுதானே யோசிக்க தோன்றுகிறது. சரி, இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஒருபுறம் இருந்து கொண்டிருக்கட்டும். ஆனால் இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நான் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லிட வந்திருக்கும் இந்த நேரம் என் பிள்ளை அதனை நீ கேட்காமல் செல்லும் பொழுது நடக்கக்கூடிய நன்மைகளை நான் எடுத்துச் சொல்லியும் நீ புரிந்து கொள்ளாமல் போவதாகத்தானே கருப்பன் நினைக்க முடியும். உனக்கான கஷ்டத்தையும் கவலையையும் நான் என்னவென்று சொன்ன பிறகும் கூட என் பிள்ளை நீ உனக்கான சந்தோஷத்தை நீ என்னவென்று உணராமல் செல்ல முடியுமா? உனக்கென நான் தரக்கூடிய மகிழ்ச்சியான விஷயங்களை நீ என்னவென்று உணராமல் தான் போக முடியுமா? நானும் தான் அதற்கு அனுமதி கொடுக்க முடியுமா?
உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த கருப்பன் நான் உடனிருந்து உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று பெற்றிட வேண்டும். கருப்பன் உனக்காக எதையும் செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டத்தை கொடுக்கின்ற தெய்வத்திற்கு அந்த கஷ்டத்திலிருந்து உனக்கான தீர்வையும் கொடுக்க தெரியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்த தெய்வம் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிவகைகளையும் உருவாக்கி கொடுக்கும் என்பது உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? இதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உடனிருந்து உனக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய விஷயங்களில் உன் கஷ்டம் மட்டுமே அடங்கி இருக்கிறது என்று நீ நினைத்து விட முடியாது. உனக்கான வேதனைகளும் சோதனைகளுமே இருக்கிறது என்று நீ நினைத்து விட முடியாது. உன்னை தொடர்கின்ற ஆபத்துக்கள் மட்டுமே அதில் இருக்கிறது என்று நீ நினைத்து விட முடியாது. இதையெல்லாம் தாண்டி உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் பல விஷயங்களும் இங்கே அடங்கி இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய பல விஷயங்களும் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு அப்பன் என் வார்த்தைகளை முழுமையாக கேட்க வேண்டும். என் குழந்தையே, உன்னை நான் எப்பொழுதும் எந்த நொடியிலும் சந்தோஷத்தோடு தான் பார்க்க நினைக்கின்றேன். ஆனால் அந்த சந்தோஷம் என்பது உனக்கு முழுமையான மனநிறைவோடு கிடைத்து விடுவதில்லை. அந்த சந்தோஷம் உனக்கு எப்பொழுதும் நீ விரும்பியது போல சட்டென்று உன்னை வந்து சேர்ந்து விடுவதில்லை. ஆனால் இதையெல்லாமும் தாண்டி இப்பொழுது உனக்கு மேலும் மேலும் பல விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க தொடங்கி இருக்கிறது. உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் தேடி வர தொடங்கி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எதிர்பார்த்தது போல இல்லாமல் இந்த வாழ்க்கையில் இனிமேல் உனக்கான வெற்றிகளை நான் உன் கைகளில் கொண்டு வந்து குவிக்க தயாராகிவிட்டேன். இந்த கருப்பன் நான் உனக்கான மாற்றத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க தயாராகிவிட்டேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் கடந்து நாம் ஒரு சந்தோஷத்தை அடைய முடியும் என்றால் நாம் எதிர்பார்த்ததை நீ எப்பொழுதும் நிச்சயமாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே.
காலம் கடந்து இந்த வாழ்க்கையில் எதை எதையோ நாம் தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தரப்போகிறது, ஏது தரப்போகிறது என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதனை மறக்காதே. கருப்பனுக்கு ஒன்று மட்டும்தான் நீ தெளிவுபடுத்த வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் என் மீது கொண்ட நம்பிக்கையை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த நிலையிலும் என் மீது கொண்ட அன்பை நீ கைவிட்டு விடக்கூடாது. உனக்காக நான் இருக்கும் நேரம் வரை நீ எல்லாவற்றையுமே உனக்கென்று பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. சூழ்நிலைகள் எதுவாயினும் இனி உனக்கு நான் துணை இருப்பேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கிறதா என்பதனை மட்டும் நீ சொல்ல வேண்டும். நம்பிக்கையோடு எந்த விஷயமும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்லதை நடத்த வேண்டும். நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நமக்கு உண்மைகளை என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இனி ஏதுவென்றாலும் என்னவென்றாலும் நாம் நிற்கும் இந்த நேரங்களை நாம் நமதாக்கிக் கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு நிலையில் தெய்வம் நமக்காக வருகிறது என்பதனை நாம் உணர்ந்து அதற்கு தகுந்தாற்போல வாழ பழகிக் கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த கருப்பன் உனக்கென்று சொல்லித்தரும் இந்த பாடங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஆச்சரியத்தை எடுத்துச் சொல்வதற்கு என்பதனை புரிந்து கொள். பேராபத்துகளும் மிகப்பெரிய கஷ்டங்களும் உனக்கு வந்திட்ட பொழுதிலும் கூட என் பிள்ளை இதையெல்லாம் தாங்கி நின்றாயல்லவா? ஓரமாக உன்னை ஒதுக்கினால் ஒதுங்க மறுக்காதே. கடந்து வந்ததை நிச்சயமாக தெய்வம் உனக்கு தருவார். நம்பிக்கை என்பது தெய்வத்தின் மீது இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இது எல்லாமுமே சரியானதாக இருக்கும் பொழுது இனிமேல் உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வரும் விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு சரியாகவே புரியும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். நடக்கும் நல்ல விஷயங்களை நீ உணரத்தான் வேண்டும். உனக்கு நடக்கும் உண்மையான விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன் அப்பன் கருப்பன் நான் இருந்து இதை உனக்கு இன்று எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். அமைதியாக கேள், உன் கண்களை மூடிக்கேள்.
நான் உனக்கு தருகின்ற நல்ல செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகப்பெரிய தெளிவை உனக்கு உருவாக்கி தரும் என்பதனை எந்த காலத்திலும் நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே சில உறவுகள் நமக்கு அவ்வளவு எளிதில் கிடைத்து விடுவதில்லை. சிலருக்கு நல்ல உறவுகள் கிடைத்தும் அதை நம்மால் பயன்படுத்தி கொள்ள முடிவதில்லை. எல்லாமுமாக ஏதாவது ஒன்றை நாம் இந்த வாழ்க்கையில் அடைந்திடத்தான் போராடி கொண்டிருக்கின்றோம். நீ எதை வேண்டி இந்த கருப்பன் முன்னால் நிற்கின்றாயோ அதை நான் உனக்கு நிச்சயமாக தருகின்றேன். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். அந்த மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த கருப்பனுடையது என்பதனை மறந்து விடாதே. உன்னிடத்தில் எப்பொழுதுமே உயர்ந்த எண்ணங்கள் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையும் உயர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறக்காதே. விதிக்கு ஏற்றாற் போல நம்மை மாற்றிக்கொள்ளத்தான் முடியுமே தவிர விதியை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் அதே நேரம் நீ செய்கின்ற பாவங்களும் புண்ணியங்களும் அதை மாற்றும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. எப்பொழுதும் நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் நாம் எல்லாவற்றையும் சரியாக செய்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு ஒவ்வொன்றும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே உன் வாழ்க்கையை நடத்தியே தீரும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் வரை இனி எதற்குமே என் பிள்ளை நீ கலங்கிவிட வேண்டிய தேவையில்லை. நான் இருக்கும் வரை இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வேதனை கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ மறக்காதே. இந்த கருப்பன் உன்னோடு நின்று உன் முன்னால் நிற்கும் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் உன்னை யாரென்று நான் அடையாளப்படுத்திவிட தயாராக இருக்கிறேன். உன் முன்னால் நிற்கும் இந்த நேரங்களை நான் நிச்சயமாக உனக்கு எப்பொழுதும் சரியாக புரிய வைக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையை நாம் எப்பொழுதுமே கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் உணர்ந்து வருகிறோம். இந்த வாழ்க்கையை நாம் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் என்னவென்று புரிந்து வருகிறோம். சட்டென்று எதையும் நம்மால் உணர்ந்து விட முடியாது. உன்னுடைய பலத்தை நீ எப்பொழுதும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அப்படியானால் என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்தையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் தனியாக நின்று எதிர்க்க நீ கற்றுக்கொண்டாயானால் அப்பொழுதுதான் உன்னுடைய பலம் என்னவென்று உனக்கு தெரியும். உன்னுடைய பலத்தின் அளவை அப்பொழுது உன்னால் நிச்சயமாக அறிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, எப்பொழுதுமே இங்கிருக்கின்ற மனிதர்கள் எப்படி தெரியுமா? மற்றவர்களிடம் எளிதாக ஏமாந்து போய் நிற்பார்கள். அதே தன் வீட்டில் இருப்பவர்களிடம் ஒரு சிறு துளியளவு ஏமாறும் நிலை வந்தால் கூட அதை ஒருபொழுதும் ஒத்துக்கொள்ளவே மாட்டார்கள். அவர்களை காயப்படுத்த எளிதாக துணிந்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை. நிச்சயமாக என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் நாம் கவனமாக உணர்ந்து கொள்ளும் பொழுது நம்மை சுற்றி எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி முதல் உன் கருப்பன் உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களை என்னவென்று நீ வகுத்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் எல்லாவற்றையும் நீ கொஞ்சமாக தெரிந்து புரிந்து வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நொடிகள் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை என்னவென்று எடுத்து தரட்டும். நான் இருக்கும் நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய உண்மைகளை எப்பொழுதும் கவனமாக கொண்டு வந்து சேர்க்கட்டும். எப்பொழுதுமே இந்த உலகமே இருண்டு விட்டது போல சில பிரச்சனைகள் நம்மை வேதனைப்பட வைக்கும். எல்லாமுமே முடிந்து விட்டதாக உனக்கு சில துன்பங்கள் உன்னை நினைக்க வைக்கும். ஆனால் அதையெல்லாம் கடந்து உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இதை எல்லாவற்றையும் தாண்டி நம்மாலும் வாழ்ந்துவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு புரிதல்களுமே ஏதாவது ஒரு வகையில் நமக்கான ஒவ்வொரு வெற்றியையும் எடுத்துச் சொல்ல துணிந்து நிற்கும் பொழுது அந்த இடத்தில் உன்னுடைய முன்னேற்றத்தை கொண்டு நீ உனக்கான மாற்றங்களை அடைந்திட தயாராக இருந்து விட்டால் அது போதும். என்னவாகும் இந்த கருப்பனின் அன்பு, எதை கொடுக்கும் இந்த கருப்பனின் அன்பு என்று நீ யோசித்தாய் அல்லவா? உனக்கு இந்த கருப்பனின் அன்பு எப்பொழுதும் நம்பிக்கை கொடுக்கும். உனக்கு இந்த வாழ்க்கையை வாழச் சொல்லி அறிவுரைகளை கொடுக்கும். மேலும் மேலும் எந்த இடத்திலும் உன்னை பின்வாங்க விடாமல் நீ விரும்பியதை உனக்கு பெறச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, உன்னை ஒதுக்குகிறார்கள், வெறுக்கிறார்கள், உன் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் உன்னை தள்ளி விடுகிறார்கள் என்று வைத்துக்கொள். நிச்சயமாக அந்த இடத்தில் எல்லாம் நீ அமைதியாக கடந்து செல்ல வேண்டும் என்பதனை மறக்காதே. உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முதலில் உன்னை எட்ட முடியுமா என்று யோசிக்க வேண்டும். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உன்னுடைய முயற்சியும் முன்னேற்றமும் இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் நீ பல மாற்றங்களை தழுவ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நேரங்களை நீ எப்பொழுதும் சரியாகவே புரிந்து கொண்டாயானால் அது உனக்குள் இருக்கின்ற பல மாற்றங்களுக்கு நிச்சயமாக வழிவகுத்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே.
இந்த மனிதனின் மிகச்சிறந்த பண்பு அவனினுடைய சகிப்புத்தன்மைதான். எல்லோரிடமும் அன்பு காட்டி பழக வேண்டும். சகிப்புத்தன்மை உனக்குள் இயல்பாகவே வந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. இந்த சகிப்புத்தன்மை இருந்தது என்றால் மற்ற எல்லா விஷயங்களையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை மறந்து விடாதே. உன்னால் எந்த ஒரு விஷயத்திலும் சரியான புரிதலை உன்னால் பெற்றுவிட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்னவாகும் ஏதுவாகும் என்பது எல்லாம் கருப்பன் கொடுக்கின்ற வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டியதுதானே. குழம்பி தவிக்கக்கூடாது, அமைதியாக இரு. உன்னுடைய மனக்குழப்பத்திற்கு நிச்சயமாக நாளைய தினம் நல்ல முடிவு கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அதாவது நாளைய வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, குற்றம் குறை ஏதுமற்ற ஜீவன் இங்கு யாரும் கிடையாது. வாழ்க்கையில் பிரச்சனைகளே இல்லாத மனிதர்கள் என்று யாரும் கிடையாது. சுத்தம் என்று இங்கு யாரும் கிடையாது. எல்லோர் முதுகிலும் பாவ மூட்டை என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கத்தான் செய்கிறது. அதனால் எப்பொழுதுமே என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, உன்னை நீ தாழ்த்தி கொள்ளாதே. உன் முன்னால் மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் எண்ணி நீ கலங்கி விடாதே. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு புரிய வைக்கும். எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கை உனக்குள் எல்லா மாற்றங்களையும் கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்குள் தோன்றுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொண்டாயானால் அடுத்தது என்னவென்பது உனக்கு தெய்வம் வழிவகுத்து கொடுக்கும். அடுத்தது நீ எந்த பாதையில் பயணிக்க வேண்டும் என்பதனை தெய்வம் உனக்கு சொல்லிக் கொடுக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் காரணமின்றி தெய்வம் யாரையும் அனுப்புவதில்லை. அதே போல சரியான காரணங்கள் இன்றி யாரையும் உன் வாழ்க்கையை விட்டு விலக்குவதும் இல்லை. ஆனால் ஏன் என்ற அந்த கேள்விக்கு காலம் கடந்த பிறகு உனக்கு பதில் கிடைக்கும். நிச்சயமாக அது என்னவென்று உனக்கு பல நாட்களுக்கு பிறகு இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்களை வைத்தே உனக்கு புரியும்.
வாழ்வின் பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக உன்னுடைய பெற்றோர்கள் கடந்து வந்த பாதையை நீ அறிந்து கொண்டாலே அது போதும். இவையெல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நேரங்களை உருவாக்கி கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் என்ற தெய்வம் உன்னோடு பயணிக்கும் வரை இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையும் விட்டுவிட்டு நீ வருந்த மாட்டாய். நான் சொல்லக்கூடிய பாதை உனக்கு நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியலில் ஒரு வெற்றியை கொடுக்கும் பாதை என்பதனை நிச்சயமாக உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ மறக்காதே. இந்த கருப்பனின் அருளாசிகளோடு எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் உன்னுடைய வேண்டுதலுக்கான பலன்கள் நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியலில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உருவாக்கி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் பொழுது இனி உன் வெற்றியை மட்டுமே நீ கண்கூடாக காணப்போகிறாய். உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய அன்பை பெற தகுதி இல்லை அவர்களுக்கு என கடந்து செல். அடுத்து நடக்கும் நிகழ்வுகள் உன் வாழ்க்கையின் ஆச்சரியத்தை எடுத்துச் சொல்லும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.